ஆதிசங்கரரின் கேள்வி பதில்கள். நாம் எதனில் திருப்தி அடைய வேண்டும்? பொருளின் மீதுள்ள பேராசையை விடு. உழைப்பால் அடைந்ததை வைத்து கொண்டு திருப்தி அடைவாயாக அப்படிங்கிறார். ஞான வாழ்க்கையை எப்படி மேற்கொள்ளணும்? இவ்வுலகமும் உலக வாழ்க்கையும் பொய், செல்வமும் சுற்றமும் இளமையும் நிலையற்றன. இதனை உணர்ந்து யாவற்றையும் துற ஞான வாழ்க்கையை மேற்கொள். உடல் உபசாரம் உடல் உபசாரம் பண்ணின்னு இருக்கோம் உட்காந்துட்டு, எது வரையில் உண்டு? உன் உடலில் உள்ள மூச்சுள்ள வரையில்தான் உனக்கு உபசாரம் நடக்கும். கடைசி மூச்சு விட்டதும் உன்னுக்கு உனக்கு பேரு பிணம். உன்னோட மனைவியும் அல்லது கணவனும் உன்னுடைய சடலத்தை கண்டு அஞ்சுவாங்க. மனிதன் எதை கண்டு மதிமயங்கக்கூடாது? பெண்ணின் உடலழகை கண்டு மனிதன் மதிமயங்கக்கூடாது. அது அழியறது. அந்த பெண்ணும் இறந்த பின் அவள் பேர் பிணம்தான், பெண் அல்ல. இவ்வுலகம் எத்தகையது? நோயும் நான் என்ற அகந்தையும் ஆட்சி செலுத்தும் இவ்வுலகம் சோகமயமானது. நிலையற்றது எது? தாமரை இலை மீதுள்ள நீர்த்துளி போல இந்த வாழ்வுங்கிறது வந்து ஒரு நிலையற்றதாகும். உறவினர்களோட பண்பு என்ன? நீ சம்பாதிக்கும் வரையில்தான் சுற்றத்தார் உன் மீது பரிவு காட்டுவர். ஏன்னா உன் வேலையை நீ பார்த்துட்டு இருக்க இல்லையா? அதுதான். வளம் குன்றியதும் உன்னை ஏனென்று கேட்போர் அரிதாகி விடுவர். அப்புறம் போய் எதையாவது ஹெல்ப் கேட்டுட்டேன்னா என்ன பண்ணுறது? அதான். இதுதான் சுற்றத்தாரின் பண்பு ஆகும். மனிதர்களின் ஈடுபாடு என்ன? பாலகன் விளையாட்டில் கருத்து செலுத்துகிறான், இளைஞன் காதல் லீலைகள் புரிகிறான், கிழவன் குடும்ப கவலையில ஆழ்கிறான். எங்கும் மெய்ப்பொருளின் மீது சிறிதும் நாட்டம் கொள்வதில்லை. எல்லா எல்லாருமே அவாவாளோட வாழ்க்கையோடு சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் மெய்ப்பொருள்லையும் ஆன்மீகத்துலேயும் நாட்டம் வச்சுட்டோம்னா அது பத்து வயசுலேயும் வச்சுக்கலாம், எழுபது வயசுலேயும் வச்சுக்கலாம். அந்தந்த வயசில் ஒரு ஒரு கடமை இருக்குது. அதை பண்ணிட்டு நம்ம மாட்டில் பகவானை கும்பிட்டுன்னு இருந்தோம்னா அதுதான் நல்ல ஈடுபாடு வாழ்க்கையில். நாம் பரமாத்மாவை எப்படி காணலாம்? உன் மனைவி யார்? உன் மகள் யார்? நீதான் யாரு? எங்கிருந்து வந்தாய்? இவ்வுலக வாழ்க்கையே ஒரு விசித்திரம். இதையெல்லாம் சிந்தித்து பார்த்தால் உன் மயக்கம் தெளியும். அப்போது தான் உன்னோட ஜீவாத்மா பரமாத்மாவே என்பதை உணர்வாய். பற்று எப்போது போகிறது? நல்லோர் உறவின் பயனாக பொருட்களின் மீதுள்ள பற்று போய்விடுகிறது.
யாருடைய சொற்கள் பலிக்கும்? சத்தியவிரதம், மௌனவிரதம், பொறுமை ஆகியவரை உடையவரின் சொற்கள் பலிக்கும். யாருக்கு துக்கம் கிடையாது? கோபமற்றவனுக்கு துக்கம் கிடையாது. சுகம் என்பது எது? உள்ளத்தின் சிரிப்பு பல் சிரிப்பன்று. அதுதான் வந்து என்னன்னா அவனுக்கு துக்கம் கிடையாது. கோபம் கோபம் அற்றவனுக்கு துக்கம் கிடையாது. சுகம் என்பது உள்ளத்தின் சிரிப்பு பல் சிரிப்பன்று. பரபிரம்மம் என்பது என்ன? சத்தியமே பரபிரம்மம் என்று ஆகும். அவித்தை என்பது என்ன? ஆன்மாவை மறப்பதே அவித்தை ஆகும். பயன் அடைபவன் யார்? முயற்சி செய்பவனே பயன் அடைபவன் ஆவான். கண்ணிருந்தும் குருடன் யார்? நாஸ்தீகரே கண்ணிருந்தும் குருடர் ஆவார். சாது என்பவர் யார்? எப்போதும் சந்துஷ்டியாக இருப்பவனே சாது ஆவான். விவேகியின் மறுபெயர் என்ன? விவேகியின் மறுபெயர் பண்டிதன் என்பதாகும். குரு என்பவரார்? உண்மையை அறிந்தவர், தன்னை அண்டிய சீடர்களின் நலனுக்காக இடைவிடாது பாடுபவர் பாடுபடுபவர் அவர்தான் குரு என்பவர். தூயோன் யாரு? எவன் உள்ளமும் மனதும் தூய்மையாக உள்ளதோ அவனே தூயோன் ஆவான். குருடனை காட்டிலும் குருடன் யார்? ஆசை உள்ளவனே குருடனை காட்டிலும் குருடன் ஆவான். ஆறு சமர்த்தன்? பெண்களின் நடையினால் வஞ்சிக்கப்படாதவன் வந்து சமர்த்தனாவான். இந்த பிரபஞ்சம் யாருக்கு வசப்படும்? பிரியமாக பேச கற்றுக்கொண்டு தர்மத்தை அனுஷ்டிப்பவனுக்கு பிரபஞ்சமே வசப்படுமாம். மதிப்புக்கு நலம் எது? யாரிடையும் எதையும் கேட்காம இருக்கிறது. யாரோட உடல் பொருள் ஆவியவையும் உங்களுக்காக கேட்காம இருந்தேன்னா உங்கள் மதிப்பு அப்படியே இருக்கும், கெடாது. புரியுறதா? அடுத்தவன் உடல் பொருள் ஆவியை நீங்கள் போய் எதையாவது சொல்லி கேட்டேலானா ஏதோ ஒரு உறவாவோ இல்லை ஏதாவது ஒரு நீ நான் உனக்கு அதை பண்ணியிருக்கேனே இதை பண்ணியிருக்கேனே நீ இதை பண்ணணும் இதெல்லாம் சொல்லும்போது தான் நம்ம மதிப்பே போக ஆரம்பிக்கும். யார் செவிடன்? வேதத்தை கேட்காதவன் செவிடன் ஆவான். விதவைகளின் மனத்தை கவர்வது எது? நல்ல கவிதையும் புத்தி எனும் பெண்ணும் ஆகும். லக்ஷ்மி யாரை விரும்புவா? சுறுசுறுப்பான சித்தமுடையவரையும் நீதி தவறாத நடையுடை பாவனை உடையவங்களும் தான் மகாலட்சுமி விரும்புவா. சம்சாரத்தில் சாரமாக இருப்பது எது? அடிக்கடி இதை நினைத்து கொண்டிருப்பதே ஆகும். சம்சாரத்தில் சாரமேது என்று நினைத்து கொண்டே இருந்தால் பற்று விட்டு பிறப்பறுக்கலாம். எல்லா குணங்களையும் அழிப்பது எது? லோபம், கருமித்தனம்.
மனிதன் சர்ப்ப வியாபியின் தன்மையை அடைவதெப்போது? விரோதியிடன் விரோதமாகவோ, தோழனிடன் தோழமையாகவோ, புத்திரன் சுற்றத்தார் ஆகியோருடன் பரிவுடனோ இருக்க முடியாதே. எல்லாருடனும் சமநோக்குடன் ஒழுகுவாயாக. அப்போதே நீ அந்த சாப் சர்ப்ப வியாபியின் தன்மையை அடையலாம். பிரம்மானந்தத்தில் ஆழ்ந்து திளைப்பது யாரு? குப்பையில கிடக்கும் கந்தலை உடுத்துபவன், புண்ணிய பாவங்களை கடந்து நிற்பவன், யோகத்தில் நிலைத்து நிற்பவன், குழந்தை உள்ளத்தோடும் பித்தனுமாகிய இவன் பிரம்மானந்தத்தில் ஆழ்ந்த நிலையில் அப்படியே ஆழ்ந்து நிலைக்கிறான். மரண பயம் எப்பையா போகும்? கீதையை சிறிதளவேனும் ஓது, துளியேனும் கங்கை நீரருந்து, எப்போதாகிலும் கண்ணனை ஆராதனை செய். இதையெல்லாம் செய்தால் யமன் உன்னுடன் யாதொரும் தகராறும் செய்ய மாட்டான். மரண பயம் இனின்னு உனக்கு ஒன்று இருக்கவே வேண்டாம். நீ யாரிடம் காப்பாற்ற வேண்ட வேண்டும்? பிறப்பதும் இறப்பதும் மீண்டும் பிறப்பதுமாகிய இந்த கரைகாணாத சமுத்திர சாகரத்திலிருந்து ஓ கண்ணா நீதான் அருள் செய்து என்னை காப்பாற்றணும்னு வேண்டுதல் வைக்கணும். சம்சார சாகரத்தை எப்படி கடக்கலாம்? மனைவியை பற்றியும் பணத்தை பற்றியும் கவலை உனக்கேனப்பா? நீ காற்றைப் போல ஏன் அலையிற? இந்த மூன்று உலகத்திலும் சாதுக்களின் சகவாசம் ஒன்றே சம்சார சாகரத்தை கடப்பதற்கோர் ஓடமாகும். நம்மை எது விடுறதில்லை? உன் உடல் தளர்ந்து விட்டது, தலைமையில் நரைத்து விட்டது, வாய் பல்லற்று போய்விட்டது. ஆனால் ஆசை மட்டும் விடலையேப்பா. பிச்சை எடுத்து சாப்பிட்றா, மரத்தடியில் வாசம் செய்கிற, ஆயினும் உன்னோட ஆசை விடலையே. நாம் அறிய வேண்டுவது யாது? இல்வாழ்க்கையானது தாமரை இலை நீர்த்துளி போல நிலையற்றது என்பதையும், இம்மக்கள் அனைவருமே நோய், அகந்தை, துயரம் ஆகியவற்றால் பீடிக்கப்பட்டவர் என்பதையும் நீங்கள் அறிவீராக. மனிதன் எதை எதை செய்யறத விடவே மாட்டேங்கிறான். வேசிகள் மோகம் தற்காலிக இன்பமே பயக்கும், பின்னர் நோயும் தீராத துயரமே விளைகின்றன. இம்மண்ணுலகில் சாவு உறுதி. இவற்றையெல்லாம் அறிந்தும் பாவம் செய்யறத மட்டும் விடுறதே இல்லையே. எதனால் துன்பம் விளைகிறது? பணம் பயனற்றதென அறிவாயாக, அதை தேடி அலைவதால் துன்பமே விளைகிறது. பணமுடையவன் யாருக்கு அஞ்சுகிறான்? பணமுடையவன் கள்வனுக்கு மட்டுமல்ல, பெற்ற மகனையுமே பார்த்து பயப்படுறான். அந்த காலம் வந்துருத்தா?
மனம் அலையாதிருக்க என்ன செய்யணும்? மனம் அலையாதிருக்கவும் மெய்ப்பொருள் மீது சிந்தை நிலைத்து நிற்கவும் சுவாசத்தை ஒழுங்காக்கி அதன் அவாவை ஒடுக்கு. புலங்களை காக்க ஜபமும் தியானமும் செய். நாம் எதில் பற்று வைக்கக்கூடாது? நண்பனிடமோ பகைவனிடமோ மகளிடமோ உறவிடமோ யுத்தத்தின்பாலோ சமாதானத்தின்பாலோ பற்று வைக்காதே. நாம் துறக்க வேண்டுவன எவை? உணர்ச்சி, வெறி, கோபம், பற்று, பேராசை இவற்றை நாம் துறக்க வேண்டும். இன்பம் ஏற்படாத துறவு எது? கோயிலிலோ மரத்தடியிலோ வசித்துடலாம், தரையில் படுத்து தூங்கலாம், மாந்தோல் போத்திக்கலாம், விஷய போகங்களை துறக்கலாம். தீமைக்கெல்லாம் ஆதி காரணம் எது? தீமைக்கெல்லாம் ஆதி காரணம் செல்வமே ஆகும். மனிதருக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியது யார்? உலகில் துன்புறுவோரும் தண்ணீரை தேடி மதிமயக்கத்தால் பாலைவனத்தில் அலைவோருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஆறுதல் அளிக்க வல்ல அமுதக்கடல் இரண்டற்ற பரமனே. இறுதியில் உண்மையாவது எது? சாவும் இல்லை, பிறப்பும் இல்லை, கட்டுப்பட்ட ஆத்மாவும் இல்லை, விடுதலை அடைந்த ஆத்மாவும் இல்லை. இதுதானே இறுதியில் உண்மை. இந்த பிரபஞ்சம் என்பது என்ன? இந்த பிரபஞ்சம் யாவுமே உண்மையில் பிரம்மமும் ஆகும். யார் ஜீவன் முக்தன் எனப்படுவான்? எவனொருவன் தன் உள்ளொளியின் காரணமாக ஜீவனையும் பிரம்மத்தையும் வேறுபடுத்துவதில்லையோ அவனே ஜீவன் முக்தன் ஆவான். ஆத்மாவை குறித்து வேதம் கூறுவதென்ன? ஆத்மா புலங்களுமன்று மனமும் அன்று, அது யாதொரு வரம்புக்கும் உட்பட்டதும் அன்று. நீங்கள் எப்படிப்பட்டவர்? பிறப்பும் முதுமையும் அழிவும் மரணமும் எனக்கில்லை. நான் உடலிலிருந்து வேறானவன். சப்தம் முதலிய விஷயங்கள் என்னுடன் தொடர்பில்லாதன. புலன்களிலிருந்து வேறான வேறானவன் நான். வீடு பேற்றுக்குரிய வழி எது? ஞானம் ஒன்றே வீடு பேற்றுக்குரிய நேரான வழியாகும். அஞ்ஞானத்தை அழிப்பது எது? காமமும் சடங்குகளும் அஞ்ஞானத்தை போக்கா? கும்மிருட்டையும் போக்கும் ஒளி போல ஞானம் தவறாமல் அஞ்ஞானத்தை அழிக்கும்.